Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக ஆபத்தான ஒரு கிரகணத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த ஆண்டுடைய முதல் கிரகணமானது வரப்போகுது. வரக்கூடிய கிரகணம் என்னென்னா சந்திர கிரகணம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துடைய முதல் சந்திர கிரகணம் வந்து ஹோலி அன்னைக்கு நிகழ இருக்குது. ஆக்சுவலி ஹோலி பண்டிகை அன்னைக்கு நிகழக்கூடிய இந்த அரிய கிரகணத்தினால என்ன மாதிரியான தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணம் நடக்கக்கூடிய தேதி, நேரம் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பலவற்றை இந்த வீடியோவில் வந்து கிரகணத்தை பற்றி நாம் அறிந்து கொள்ள போகிறோம். ஸோ அறிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய நபர்கள் கிரகணத்தை பற்றி அறிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான கிரகணத்தினால தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சு எப்படி கவனமாக இருக்கணுங்கிறத தெரிஞ்சு பயனடைய முடியும். அதனால் வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரகணத்துடைய தாக்கத்தை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த வருடத்துடைய முதல் சந்திர கிரகணமானது ஹோலி பண்டிகை அன்னைக்கு நிகழுது. இது ராசிக்காரர்களை மட்டும் இல்லாமல் உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய நாடுகளை இந்த கிரகணமானது பாதிக்கும். இந்த ஹோலி சந்திர கிரகணத்துடைய நேரம், அப்புறம் தெரிவு நிலை மற்றும் விளைவுகளை இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் அறிந்து கொள்ளுங்க. வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் மொத்தம் நான்கு கிரகணங்கள் ஏற்பட போகுது. இதில் இரண்டு சூரிய கிரகணங்கள் மற்றும் இரண்டு சந்திர கிரகணங்கள் அடங்கும். ஜோதிடத்தில் சூரியன் மற்றும் சந்திர கிரகணங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. மேலும் இந்த காலங்களில் சுப செயல்கள் அல்லது மத சடங்குகளை செய்வது பொதுவாக ஊக்கப்படுத்தப்படுவது கிடையாது. ஆக்சுவலி இந்த கிரகணம் நடக்கிறது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை இருக்கணும் என்பது தான் மெயினாக வந்து சொல்லப்படுது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை புறக்கணிப்பது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் கிரகணம் நடக்கிறதுனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை புறக்கணிக்கக்கூடாது என்பது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முதல் சந்திர கிரகணம் என்னைக்கு நிகழப்போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் நிகழக்கூடிய இரண்டு சந்திர கிரகணங்களில் முதலாவது சந்திர கிரகணம் மார்ச் பதினாலாம் தேதி அன்னைக்கு நிகழப்போகுது. ஆனால் இந்த கிரகணம் பகல் நேரத்தில் நடக்கிறதுனால இந்தியாவில் இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியாது. அப்புறம் இரண்டாவது சந்திர கிரகணம் இந்த ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு நிகழப்போகுது. ஆக்சுவலி இது நைட்டு நேரத்தில் நடக்கிறதுனால இது இந்தியாவில் தெரியும். ஸோ இதன் மூலம் அதன் சூத காலம் நிறையவே இருக்குது. கிரகணத்திற்கு முந்தைய நேரமும் பிந்தைய நேரமும் அசுப நேரம் என்று சொல்லப்படுது. ஸோ கிரகணம் நடக்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு இந்த கிரகணோடைய தேதி வந்து இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ இந்த முதல் சந்திர கிரகணம் வந்து மார்ச் பதினாலாம் தேதி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஹோலி பண்டிகையானது வருது, அன்று நடக்குது. அப்போ அன்று நடக்கிறதுனால இந்த பண்டிகைக்கும் கிரகணத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்து நாட்காட்டின்படி பல்குண மாதத்தின் முழு நிலவுக்கு அடுத்த நாள் ஹோலியானது கொண்டாடப்படுது. அதே நேரத்தில் ஹோலிகா தகனம், அதாவது நெருப்பு சடங்கு முழு நிலவு இரவில் நடைபெறுது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஹோலிகா தகனம் மார்ச் பதிமூணாம் தேதி இரவு நடைபெறுது. அப்போ ஹோலி பண்டிகை மார்ச் பதினாலாம் தேதி கொண்டாடப்படுது. இருப்பினும் இந்த ஆண்டு ஹோலி பண்டிகை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் முதல் சந்திர கிரகணத்தோடு ஒத்து போகிறது. இது பன்னெண்டு ராசிக்காரங்களையுமே ஆக்சுவலி பாதிக்கலாம். இந்த கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியாது என்றாலும் பாதிப்பானது இந்தியாவில் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே இருக்குது. ஆக்சுவலி இந்த கிரகணமானது அன்று என்னைக்கு நடைபெற போகுதுன்னா காலையில் ஒன்பது இருபத்தொம்போது மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பிற்பகல் மூணு இருபத்தொம்போது மணி வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மணி நேரம் வரைக்கும் கிரகணமானது இந்த நாளில் நடக்க போகுது. இது இந்தியாவில் தெரியாது என்பதனால் இதனுடைய சூத காலம் மட்டும் இந்தியாவில் கருதப்படுது. ஆனால் இந்த சூத காலத்திலே பன்னெண்டு ராசிக்காரங்களையுமே பாதிக்கிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலி இந்த முதல் சந்திர கிரகணம் மார்ச் பதினாலு அன்னைக்கு பல்குண சுக்ல பூர்ணிமாவோடு நடைபெறதுனால இது வந்து எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த மாதிரியான இதை காட்டும் அப்படிங்கிறது தெளிவாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் உங்களுக்கு சொல்கிறேன். எந்தெந்த நேரத்தில் கிரகணம் என்ன மாதிரிலாம் தெரியும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. பெனுப்ரல் கிரகணத்துடைய ஆரம்பம், அதாவது கிரகணத்துடைய ஆரம்பம் ஃபஸ்ட்டு பெனுபுரலாக இருக்கும். அது எப்போ தெரியும்னா காலையில் ஒன்பது இருபத்தி ஏழுக்கு தெரியும். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பகுதி கிரகணமாக ஆரம்பமாகும். அது எப்போ ஆரம்பமாகும்னா காலையில் பத்து நாற்பத்தொன்று மணிக்கு ஆரம்பமாகும். அப்புறம் முழு சந்திர கிரகணமாக ஆரம்பமாகும். அந்த பகுதி முடித்து முழுசு எப்போ வரும்னா பதினொன்று ஐம்பத்தாறு மணிக்கு வரும். அப்புறம் அதிகபட்சம் உச்ச கிரகணமாக இந்த கிரகணத்தில் எப்போ தெரியும்னா மதியம் பன்னெண்டு இருபத்தெட்டுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் முழு சந்திர கிரகணத்துடைய முடிவு பகுதி எப்போ வரும்னா மதியம் ஒன்று ஒன்று மணிக்கு வரும். அப்புறம் பகுதி கிரகணத்துடைய முடிவு வந்து பிற்பகல் ரெண்டு பதினெட்டு மணிக்கு இருக்குது. அப்புறம் பெனுபிரல் கிரகணம் முடிவது வந்து பிற்பகல் மூணு முப்பது மணிக்கு இருக்குது. இப்படி டைமிங் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெனுபிரலில் ஸ்டார்ட் ஆகி பெனுபிரல் முடிகிற வரைக்குமே உங்களுக்கு கிரகணத்துடைய டைமிங்லாம் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் இந்த முழு சந்திர கிரகணம் வந்து எங்கெல்லாம் பார்க்க முடியும்னா இந்தியாவில் தெரியாது. ஆனால் மற்ற நாடுகளில் ஆஸ்திரேலியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, வடக்கு மற்றும் தென் அமெரிக்கா, பசிபிக்கு, அட்லாண்டிக்கு, அட்கார்டிகா, அப்புறம் கிழக்கு ஆசியா, அண்டார்டிகா இந்த மாதிரியான பெரும்பாலான பகுதிகளில் கிரகணம் வந்து தெளிவாக வந்து தெரியும். இது இந்தியாவில் தெரியாது என்பதனால நாட்டில் எந்த ஒரு மத முக்கியத்துவத்தையும் இந்த நாள் கொண்டிருக்கவில்லை என்பது குறிப்பிடப்படுது.
ஸோ இவ்வளோ நேரம் கிரகணம் நடக்கிறது எல்லாமே வந்து பார்த்துட்டோம். இப்போ கிரகணம் நடக்கக்கூடிய தாக்கத்தை வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். கிரகணம் நடக்கக்கூடிய தாக்கத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த கிரகணம் சிம்ம ராசியில் உத்திர பால்குனி நட்சத்திரத்தில் நிகழ்து. எனவே இந்த ராசி மற்றும் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த நாளில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகிறதுனால கவனமாக செயல்படணும். ஸோ கவனமாக செயல்படணும்னு வச்சுக்கோங்களேன், பெரிய இழப்பு உங்களுக்கு ஏற்படும். கிரகணத்தின் போது கிரகநிலைகள் எப்படி இருக்குங்கிறதையும் சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. சூரியனும் சனியும் சந்திரனிலிருந்து ஏழாவது வீட்டில் இருப்பாங்க. அதன் விளைவுகளால் உங்களுக்கு தீவிரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் கேது சந்திரனிலிருந்து இரண்டாவது வீட்டில் இருப்பார். இதனால் மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்புறம் ராகு புதன் மற்றும் சுக்கிரன் எட்டாவது வீட்டில் சஞ்சரிப்பாங்க. இது பல்வேறு ராசிக்காரங்களுக்கு கலவையான விளைவுகளை ஏற்படுத்தும். அப்புறம் பத்தாவது வீட்டில் குரு சஞ்சரிப்பார். இது ஆன்மீக மற்றும் மத விருப்பங்களை மேம்படுத்தும். அப்புறம் பதினொன்றாவது வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பார். இது ஆற்றலையும் தைரியத்தையும் அதிகரிக்கும். ஸோ கிரகணத்தின் போது கிரகணங்கள் இப்படி இருக்கிறதுனால இந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் நடக்கும் என்று உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த கிரகணம் ஹோலி பண்டிகை அன்னைக்கு நடக்கிறதுனால கிரகணத்துடைய உலகளவிய விளைவுகள் வந்து நிறையவே இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. பூகம்பங்கள், வெள்ளம் மற்றும் சுனாமி போன்ற இயற்கை பேரழிவுகள் அதிகரிக்கும் என்று கணக்கிடப்பட்டிருக்கு. அப்புறம் விமான விபத்துக்கள் ஏற்பட அபாயம் அதிகமாக இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. எல்லாத்துக்கும் மேலே உலகளவியல் அரசியல் சஸ்திரத்தன்மை அதிகரிக்கும். குற்றச்சாட்டுக்கள், போராட்டங்கள் மற்றும் வேலை நிறுத்தங்கள் அதிகரிக்கும். எல்லாத்திலுமே விழிப்புணர்வோடு இருக்கணும். பொழுதுபோக்கு மற்றும் அரசியல் துறைகளில் குறிப்பிடத்தக்க நிகழ்வுகள் நடைபெறக்கூடும். வர்த்தகம் மற்றும் வணிக நடவடிக்கைகள் மேல்நோக்கிய போக்கு காணும். அதனால் இதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் வேலை வாய்ப்புகள்லாம் அதிகரிக்கும். சில பகுதிகளில் சுகாதார பிரச்சனைகள்லாம் வந்து குறையும். அப்புறம் உலகளவில் எல்லை பதட்டங்கள் அதிகரிக்கக்கூடும். ஆக மொத்தம் இந்த கிரகணத்துடைய தாக்கம் ஹோலி பண்டிகையில் இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்கும் என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதுதாங்க கிரகணத்தை பற்றிய முழு தாள்கள். ஸோ இந்த முழு தாள்களை தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால இந்த வீடியோவில் கிரகணத்தை பற்றி முழுசாக வந்து எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை இந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் ஒரு ஐடியா கிடச்சிருக்கோம். கிடைச்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த கிரகண தாக்கத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து கிரகணம் நடக்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு கிரகணத்துடைய தாக்கத்திலேருந்து தப்பிப்பதற்கு எப்படியெல்லாம் இருக்கணுமோ அந்த மாதிரிலாம் இருக்கட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும்.
நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் போடுற வீடியோ எல்லாமே இனி வரக்கூடியது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.